முழு முதற் கடவுள்னா அது நம்ம பிள்ளையாரப்பா தான். என்னதான் எந்த வேலை தொடங்கினாலுமே இவரை கும்பிடாம எதுவும் நடக்காது, நடக்கவும் விடமாட்டாரு. தேவர்களும் அசுரர்களும் எல்லாரையுமே திண்டாட வச்சவர் தான் இந்த வெள்ளை vinayagar. ஆமாங்க, தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் வேண்டி பாற்கடலை கடைஞ்ச போது பல உப தெய்வங்களும் பொருட்களுமே கிடைச்சதாம். ஏன் ஆலகால விஷம் கூட கிடைச்சது. ஆனா இந்த அமிர்தம் அது கிடைக்கவே இல்லை. அப்போதான் விக்னங்கள் தீர்க்கக்கூடிய இந்த விநாயகரை வழிபடாம எந்த வேலையை தொடங்கிட்டோமே அப்படின்னு எல்லாருக்குமே மனசுல பட்டிருக்கு. அப்பவே அங்கேயே அந்த கடல் நுரைகளை வச்சு விநாயகரை உருவாக்கி வழிபட்டாங்களாம். இந்த vinayagar தான் இந்த வெள்ளை vinayagar. இந்த விநாயகரை இந்திரனே உருவாக்கியதா புராண கதைகளும் சொல்லப்படுது. கலியுகத்துல பூலோகத்துல தான் இந்த vinayagar வழிபடணும் அப்படின்னு இருக்கிறதால இப்ப இந்த vinayagar இங்கேயே பூலோகத்துல தங்கிட்டாராம். கும்பகோணத்துல இருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற ஸ்ரீ செஞ்சடைநாதர் சிவன் கோவில்ல தான் இந்த அழகான திருவலஞ்சுழி அப்படின்ற வெள்ளை வாரண pillaiyar இருக்காரு. கடல் நுரையால இவர் செய்யப்பட்டு இருக்கிறதால ரொம்பவுமே சின்ன உருவமா இருக்காராம். அது மட்டும் இல்லாம இவருக்கு அபிஷேகம் கிடையாது. ஆமாங்க, பச்சை கற்பூரம் மட்டும்தான் இவருக்கு சாத்துவாங்களாம்.
வெள்ளை கொம்பன் விநாயகனே, வினைகளை தீர்க்கும் ஐங்கரனே, அன்னை பராசக்தி அருந்தவ புதல்வா, ஆனை முகனே விநாயகனே, ஓங்கார பொருளின் தத்துவமே, உள்ளத்தில் குடிகொண்டவனே, உன் புகழ் பாடும் பக்தர்கள் குறையை உடனடியாக தீர்ப்பவனே, விநாயகா வேழமுகா, வினைகளை தீர்க்கும் விக்னேஸ்வரா, gananaatha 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 gananaatha, கஜமுகநர்தன gananaatha, கஜமுகநர்தன gananaatha.
Rajaraja Cholan வழிபட்ட இந்த பிள்ளையார வழிபட்டா எந்த ஒரு கஷ்டமான செயலும் சட்டுன்னு முடிஞ்சிருமா. வெள்ளை விநாயகரை வணங்க மனசுல நினைச்ச காரியம் எதுவா இருந்தாலுமே ரகசியமா முடிச்சு வைக்கிறாராம் இந்த வெள்ளை vinayagar. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த வெள்ளை விநாயகரை வணங்கி வேண்டிய வரங்களை வாங்கிக்கலாம்.